குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய நிதிலன் சுவாமிநாதன் நடிகர் விஜய் சேதுபதியை வைத்து இயக்கிய திரைப்படம் மகாராஜா. இத்திரைப்படத்தை சுதன் சுந்தரம் மற்றும் ஜெகதீஷ் பழனிசாமி இணைந்து தயாரித்துள்ளனர். இத்திரைப்படம் கடந்த ஜூன் பதினான்காம் தேதி வெளியானது. வெளியான முதல் நாளிலிருந்தே மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது திரைப்படமான இந்த படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றதோடு கதாநாயகனாக விஜய் சேதுபதிக்கும் ஒரு நல்ல கம்பேக் திரைப்படமாக அமைந்தது. பெண் பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கும் பாலியல் ரீதியான வன்முறையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் என்பதால் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. ஒரு சாதாரண கதையை நிதிலன் அவரது திரைக்கதை யுத்தியால் மிகவும் சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் இயக்கி மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தார். இதன் எதிரொலியால் படத்தின் வசூல் நூறு கோடியை தாண்டியது. திரை வெற்றியை தொடர்ந்து ஓடிடியிலும் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் இந்த ஆண்டு வெளியான இந்திய திரைப்படங்களில் அதிகம் பார்க்கப்பட்ட படங்களில் மகாராஜா இரண்டு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்று முதலிடத்தில் உள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் நடிகர் விஜய் ஆகியோர் இயக்குனர் நிதிலன் சாமிநாதனை நேரில் சந்தித்து பாராட்டினர். இந்நிலையில் மகாராஜா திரைப்படத்தை சீன மொழியில் டப்பிங் செய்து சீனாவில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் திகதி வெளியிட உள்ளனர். இத்திரைப்படத்தின் வெளியீட்டு உரிமையை பெற்ற அலிபாபா குழுமம் நாற்பதாயிரம் திரையரங்குகளில் இப்படத்தை வெளியிட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீனாவில் வெளியான இந்திய சினிமாக்களில் ரஜினியின் டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் நாற்பத்தி எட்டாயிரம் திரைகளை கொண்டிருந்த நிலையில் இரண்டாவது அதிகபட்சமாக நாற்பதாயிரம் திரைகளில் மகாராஜா வெளியாக இருக்கின்றது. இதேவேளை மகாராஜா திரைப்படம் இந்தியில் ரீமேக் செய்யப்பட உள்ளதாகவும் நடிகர் அமீர்கான் அதில் நடிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.